வணக்கம் நண்பர்களே, Sivin கிச்சனில் இன்றைக்கி பன்னீர் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கொஞ்சமாக பன்னீர், கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எடுத்து நல்லா பெரட்டி வச்சுக்கலாம். வச்சதை தோசைக்கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் ஒரு வெங்காயமும் தக்காளி எடுத்திருக்கேன். சோயா சாஸ், தக்காளி சாஸ், கொஞ்சம் ஸ்பைசஸ் பவுடர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படின்னு பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட வெங்காயத்தையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு வதங்கினதுக்கப்புறமா அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை கொஞ்சமாக பெப்பர், கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு ஒரு தக்காளி அது கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா சோயா சாஸும் கொஞ்சம் டொமேட்டோ சாஸும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் விட்டுட்டு அது கூட பன்னீரை சேர்த்துக்கலாம். ரொம்ப நான் சின்ன சின்ன பீஸாஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமி ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறமா சாதம் சேர்ந்து கல கலந்து விட்டுக்கலாம். டிஃபனுக்கு ரெடி ஆயிடுச்சு. அது கூட ஒரு முட்டை, கொஞ்சம் ஆப்பிள், நட்ஸு இது கொடுத்து விட்டுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.